அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு இடத்தில் வீட்டுப் பணி வேலை செய்யும் பரிமளாவும் பானுவும் பேசிக் கொண்டிருந்தனர். பானு பரிமளாவிடம், நீ இப்பொழுது எந்த வீட்டில் வேலை செய்கிறாய் என்று கேட்டாள். நான் முதல் தளத்தில் 3ஆம் நம்பர் வீட்டில் வேலை செய்கிறேன் என்று பரிமளா கூறினாள். அந்த 3ஆம் நம்பர் வீட்டில் ஒரு ஆண் மட்டும்தானே இருக்கிறார் என்று பானு கேட்டாள். இல்ல, அந்த வீட்டில் ஒரு புதுமணத் தம்பதி குடியிருக்கிறார்கள் என்று பரிமளா கூறினாள். அப்படியா, ஆச்சரியமாக உள்ளதே, அந்த வீட்டில் ஒரு பெண் இருப்பது போன்றே தெரியவில்லையே என்று கேட்டாள் பானு. அவர் கணவர் தன் மனைவியை யார் கண்ணிலும் படாமல் பார்த்துக் கொள்கிறார் போல என்று நக்கலாய் சொன்னாள் பரிமளா. நானும் சமீபத்தில்தான் திருமணமானவள். என் கணவர் என்னை சுதந்திரமாக வேலை செய்ய அனுமதித்திருக்கிறார். ஒரு பெண் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும். அவர்களை வீட்டில் யாரும் சிறை வைக்கத் தேவையில்லை என்று பானு ஆணித்தரமாக கூறினாள்.